கர்நாடகா மாநிலம் ஹுப்பளியை சேர்ந்தவர் தான் கிரிஷ் சாவந்த், வயது 21. இவர் தனது பள்ளிக்காலம் முதலே தனது வீட்டுக்கு அருகே வசிக்கும் அஞ்சலி என்ற 20 வயது பெண்ணை ஒருதலையாக காதலித்து வந்திருக்கிறார். பலமுறை தன்னுடைய காதலை அஞ்சலியிடம் கிரிஷ் தெரிவித்த போதும் அதை அவர் ஏற்காமல் இருந்திருக்கிறார். இதனிடையே தற்போது கல்லூரியில் படித்து வரும் அஞ்சலி தனது உடன் பயிலும் ஒரு இளைஞரை காதலித்து வருவது கிரிஷுக்கு தெரிய வந்திருக்கிறது. தான் பல ஆண்டுகளாக காதலை சொல்லியும் ஏற்காமல் இப்போது வேறு ஒரு இளைஞனை அஞ்சலி காதலிக்கிறார் என்பதை கிரிஷால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதையடுத்து சில தினங்களுக்கு முன்பு அஞ்சலி கல்லூரிக்கு போகும்போது அவரை வழிமறித்த கிரிஷ் தன்னை ஒழுங்கு மரியாதையாக காதலிக்குமாறு மிரட்டியிருக்கிறார். அதற்கு அஞ்சலியோ உன்னை பார்த்தால் எனக்கு காதல் வரவில்லை என கூறி சென்றிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கிரிஷ் நேற்று அதிகாலை அஞ்சலியின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவர் அங்கிருந்த அஞ்சலியை தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சரமாரியாக குத்தியிருக்கிறார். இதனால் அவர் கத்திக்கொண்டே வெளியே ஓடி வந்தாலும் விடாமல் அவரை துரத்திய கிரிஷ் அஞ்சலியை நடு ரோட்டிலேயே பலமுறை கத்தியால் குத்தி அவரை கொலை செய்திருக்கிறார். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான கிரிஷை தேடி வருகிறார்கள்.